ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பயம் பயம் எப்படிலாம் வேலை செய்யுது பார்த்தியா பையா, அது மாதிரி தான். ஸோ Jananayaganக்கு U A சான்றிதழ் இப்போ வரைக்கும் ஒன்றும் கொடுக்கல. அதுக்கு வந்து யாரோ வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஜாதியை வந்து பேசுகிற மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த படத்துக்கு U A சான்றிதழ் தரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த மனுவை வந்து நாளைக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு நாள் வந்து ஒத்தி வைக்க வச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு Jananayaganோட U A சான்றிதழ் வரும்னு நம்ம நம்புவோம். ஏன்னா இது போன வாட்டி வந்து மெர்சலுக்கே ஒரு வாட்டி நடந்துச்சு. இது மாதிரி வந்து U A சான்றிதழ் தராமல் இஸ்தடிச்சு அப்புறம் தான் ஃபைனலாக விட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன் சம்திங். ஸோ அதனால் வந்து இப்பவும் அதே தான் நடக்குது இந்த வருஷம். ஸோ Jananayaganக்கு லாஸ்ட்டு படம். சரி, விஜயண்ணா படத்தில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் அது படமே இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்து இது இன்னும் வந்து ஹைப்பு தான் ஏறும். ஏன்னா இப்போ நீங்கள் அது பகவான் கேசரி ரீமேக்குன்றதை அஃபிஷியலாக கேட்டுட்டு தான் அது வந்து படமே எடுத்தது. அதுக்குன்னு ஃபுல்லாகவே பகவத் கேசரி கிடையாது, கொஞ்சம் சில பார்ட்ஸ் மட்டும்தான் அதில் வச்சுது, மீதி எல்லாமே வந்து தளபதி ஐடியாலஜி தான். ஓகே, அதனால் வந்து இதில் வந்து அவர் எப்படி பேசுவார்னு நமக்கு தெரியும். அவர் வந்து யாரும் தாக்கிலாம் பேசவே மாட்டார். இவங்களே வேணா ஒன்று உருட்டுவாங்க, இது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கட் பண்ணிட்டும் பார்த்துட்டு தான் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது U A சான்றிதழ் கொடுத்துடலாம் இல்லையா? நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி மியூட்டும் பண்ணியாச்சு சில காட்சிகள். அப்போ U A சான்றிதழ் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இப்போ U A சான்றிதழ் கொடுத்தாதான் நீங்கள் கொடுக்காம இருந்துருவீங்களா? அதான் ஒரு கொஸ்டின் மார்க்கு. இது வந்து சும்மா இவங்களே ஒரு இது பண்ணுறது தான். ஏன்னா பகவான் கேசரில் வந்து அப்படி ஒரு இஷ்யூவே கிடையாது. அதே தான் விஜயண்ணா இதில் ஒன்றும் அப்படி யாரையும் தரைக்குறவாக பேசியிருக்க மாட்டார். என்ன ரியாலிட்டியோ அதுதான் பேசிப்பார். இதில் வந்து மதத்தை தோன்ற மாதிரி அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படி இருந்தால் அது எல்லாமே கட் பண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பிறகும் நீங்கள் தராம டிலே பண்ணி டிலே பண்ணி ஒரு யூஸும் இல்லை. விஜயண்ணாக்கு தான் அது இன்னும் மைலேஜாக வரும். அது ஆப்வியஸாக அவர் படத்துக்கு நடக்கிறது தான். ஸோ அதனால் நாளைக்கு மன்றத்தை உச்சநீதிமன்றத்தில் அதுக்கான வழக்கு நாளைக்கு தொடரப்போகுது. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்துடும். ஏன்னா இது இன்னும் டிலே பண்ண முடியாது. நாளைக்கு விட்டுட்டா இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அதனால் வந்து அது கொடுத்துருவாங்க. அதனால் வந்து முன்பதிவு எல்லாமே ஆகிட்டுருக்கு. கோவை, கோயம்புத்தூர், கேரளா சைடில் வந்து முன்பதிவுன்றது ஏழரை மணி ஷோ கன்ஃபார்மு. பட் இவங்க தராங்க தரலன்றெல்லாம் வந்து அது நெக்ஸ்ட்டு. தரலைன்னா அதுக்கான விளைவுகள் எப்படி இருக்குன்றது மக்களே கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் அதை தடுத்து ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் ஃப்ரீயாகவே விட்டாவே அது ஓரளவுக்கு இதாகும். நீங்கள் இன்னும் பண்ணி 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 பூம் பண்ணி பண்ணி நீங்கள் தான் பெருசாக்குறீங்க. அது அஃபிஷியலாக அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு வந்துடும். நாளைக்கு நைட்டுக்குள்ளே வந்துடும்னு எனக்கு தோணுது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தின்றது வந்து ஒரு மில்லியன் வியூஸில் போயிட்டுருக்கு. நான் விஜயவே பீட் பண்ணிட்டார் சிவகார்த்திகேயன் அப்படி இப்படிலாம் உருட்டுறாங்க. அதுவும் இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த சிவகார்த்திகேயன் இது வந்து நாற்பத்தொரு மில்லியன் போயிடுச்சு, விஜய் கண் பண்ணிட்டாரு, வயிறு எரியுதா, கண்ணு கலங்குதா அப்படின்னு பேசுறாங்க. எனக்கு ஒரு சிரிப்பு தான் வந்து, டேய் அதெல்லாம் வந்து பெய்டு வியூஸ்ரா, அப்படி ஒரு ரியல் வியூஸாக இருந்தால் ஒரு பக்கம் வந்து லைக் ஏறும், கமெண்ட்ஸ் ஏறும், ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் அப்படியே நிற்கிது, வியூஸ் மட்டும் ஏறினே போகுது. அது கூட புரியாத எஸ்கே ஃபேன்ஸாக இருக்காங்க. எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. சின்ன பசங்க கூட சொல்லுவோம் இது வியூ ப்ரொவிஷன், ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஒரு இன்னொரு காமெடினா சன் நியூஸ் இருக்கான் பாரு, அவன் எடுத்து போகிற விஜய் முந்தி விட்டார், அடுத்த ஹீரோ வந்து இவர் தான், அடுத்த இளைய தளபதி இவர் தான், அப்பா என்னென்ன உருட்டுறீங்க. அதுதான் விச்சுவல் வாரிசுன்னு எதுக்கு இருக்கும், அதான் புட்டு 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 வைக்கிறாங்களே, இந்த வியூஸ் எப்படி வருது, எல்லாமே போயிடு, எல்லாமே போயிடு. சரி லைக்காக செய்யணும் பார்த்தா அதுவும் இல்லை. ஆனால் ரியல் வியூஸ் என்னன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரமோ என்னமோ சம்திங் வந்திருக்கு, அவ்வளோதான். இவங்க நாற்பத்தோரு வியூஸ், விஜய் முந்தி விட்டாரா, விஜய் ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டாரா, விஜய் அவ்வளோதான், அடுத்தது சிவா தான். நீங்கள் என்ன உருட்டு உருட்டினாலும் மக்களுக்கு தெரியும் அது ரியல் யூஸா இல்லை ஃபேக் யூஸ்ன்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து விஜய் நான் விஜய் சார் கிட்ட பேசுகிறேன் நான். ஃபர்ஸ்ட்டு வந்து விஜய் சார் படம் பாருங்க, அப்புறம் வந்து என் படம். நீ என்ன உருட்டினாலும் வேலைக்கு ஆகாது ராஜா, விஜய் என்ன பெருந்தன்மையா நீ பண்ணுப்பா பார்த்துக்கா, ஆல் the பெஸ்ட்னு சொல்லுவார். பட் பசங்க அப்படி கிடையாது. ஏன்னா இது லாஸ்ட் படம், அவருக்கான மரியாதை நாங்கள் செலுத்தி தான் ஆகணும். ஓகே, அவர் நல்லபடியாக எங்களுக்காக வந்துட்டு முப்பத்தி மூணு வருஷமா உழைச்சி அவருக்கு சினிமா விட்டு போகும்போது நாங்கள் அதை ஹாப்பியாக கொண்டாடணும். நீ நடுவில் வந்து நீ ஏன் படத்தையும் பாருன்னா உன் படம் ஓடுது ஓடலன்னு முக்கியம் இல்லை. முக்கியமாக வந்து அந்த ஹிந்தி மொழி திணிக்கிறதுன்னு எடுத்துட்டு என் கான்செப்ட். இப்போ இருக்கிறதுல ஜென்சி கிட்ஸு, நீ அதெல்லாம் வச்சு ஒரு யூஸும் கிடையாது. ஒரு ஏஜ் லெவலில் இருக்கிறவங்க அது பார்ப்பாங்க, எங்களை மாதிரி பசங்க அதில் பார்க்க மாட்டாங்க. ஹிந்திக்கான எதிர்ப்பு கிடையாது தான், ரைட்டு. பட் ஆனால் ட்ரைலர் நல்லா இருக்கு. பட் ஆனால் அது ஒரு எப்படி சொல்ற Jananayagan மாதிரி இல்லைன்னு தான் நான் சொன்னேன். அதுக்காக வந்து ஜனநாயகத்துக்கு வந்து நான் சப்போர்ட் பண்றேன்னு நான் சொல்ல, நல்லா இருந்தால் நல்லா தான் போகிறோம், அவ்வளோதான். ஓகே, பட் எனக்கு வந்து அந்த ட்ரைலர் அந்த ட்ரைலர் பார்க்கும்போது சரி ஓகே அப்படின்னு தான் தோணுது. அது வெளியே வரும்போது என்ன உருட்டு உருட்டுன்னு தெரியாது. இப்போத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க வியூஸை. இதை கலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்களா அப்பயே பீட் பண்ணிட்டாரு, இப்போ கலெக்ஷனை பீட் பண்ணுறேன்னு ஒரு உருட்டு உருட்டுவீங்க. அத்தையும் மிச்சுவல் வேறு சேர்த்து தான் போட போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்பதாம் தேதி Jananayagan படம் கன்ஃபார்மாக வரும். விஜயண்ணாக்கு இன்னும் மைலேஜ் தான் ஆகும். வெயிட் பண்ணி பாருங்கள். அது வரையும் கதறவங்க எவ்வளோ வேணால் கதறிக்குங்க. இந்த U/A சான்றிதழ் அஃபிஷியலாக வரும். நாளைக்கு இதுக்கான முடிவு தெரிஞ்சிடும். ஏன்னா இதுக்கு மேலே அதெல்லாம் வந்து உருட்டெல்லாம் முடியாது. ஆனால் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ டிக்கெட் விலைலாம் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா விஜயனோட கடைசி படம். ஸோ அதனால் என்ன டிக்கெட் விலையோ அது மட்டும் சொல்லுங்கள். அதே ஃபர்ஸ்ட் டே ஷோக்கு மட்டும் அந்த ரேட்டு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம். இருக்கிற என்ன ரேட்டோ அது மட்டும் சொல்லுங்கள். பிளாக்லலாம் விற்காதீங்க. நிறைய ஸ்கேம்ஸ்லாம் நடக்கும், நிறைய இஷ்யூ வரும், நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து அதெல்லாம் பண்ணால் ஒரு என்ன காஸ்ட்டோ அது மட்டும் வாங்குற, அவ்வளோதான். ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்பயே போட்டு அடி அடி நடிச்சுன்னு இருக்காங்க சிவாவை.
பரவாயில்ல, எல்லாமே நல்லதுக்கு தான், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.